இதோ ஒரு சிறுவனின் கால்பந்து சிறுகதை. கால்பந்து நட்சத்திர கனவு. சிறுவன் ஷஷ்வந்த். அவனுக்கு 12 வயது. அவனது உலகம் முழுவதும் ஒரே ஒரு விஷயத்தைச் சுற்றியே சுழன்றது, அது கால்பந்து. அவனது கிராமத்தில் பெரிய மைதானம் கிடையாது. ஆங்காங்கே சிதறிக் கிடந்த தென்னந்தோப்புகளுக்கு நடுவே உள்ள சிறிய மண் தரைகள்தான் அவர்களின் ஆடுகளம். ஷஷ்வந்த் விலை உயர்ந்த பூட்ஸ் அல்லது ஜெர்சியோ இருக்கவில்லை. கிழிந்த டிராயரும் அழுக்கேறிய டி ஷர்ட்டும் தான் அவனது விளையாட்டு உடைகள். அவன் வைத்திருந்தது ஒரே ஒரு பிளாஸ்டிக் பந்து. அது பலமுறை பஞ்சராகி டேப் ஒட்டி பயன்படுத்தப்பட்டாலும் ஷஷ்வந்திடம் அது ஒரு பொக்கிஷம் போல இருந்தது. தினமும் பள்ளி முடிந்ததும் ஷஷ்வந்த் நேராக அந்த சின்னஞ்சிறிய மைதானத்திற்கு ஓடிவிடுவான். அவனது நண்பர்களான அதிசயசீலன், கெவின், ஆதம் சேர்ந்து விளையாட ஆரம்பித்தால் உலகமே மறந்துவிடும். ஷஷ்வந்த் எப்போதும் கோல் போடுவதில் ஒரு கெட்டிக்காரன். அவனது கால்கள் பந்தின் மீது அவ்வளவு துல்லியம் வைத்திருக்கும். ஆனால் ஷஷ்வந்தின் அப்பாவுக்கு மகனின் இந்த விளையாட்டில் அவ்வளவாக விருப்பம் இல்லை. படி, படிச்சாதான் நல்ல எதிர்காலம், இந்த பந்தாட்டமெல்லாம் வேஸ்ட் என்று அடிக்கடி சொல்லுவார். ஆனாலும் ஷஷ்வந்த் யாருக்கும் தெரியாமல் தனது பயிற்சியை தொடர்ந்தான். லட்சியம் அவனது மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. ஒரு நாள் பெரிய போட்டிகளில் விளையாடி தனது கிராமத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பது. ஒரு நாள் மாவட்ட அளவிலான இளைஞர் கால்பந்து போட்டிக்கு வீரர்கள் தேர்வு நடக்கவிருப்பதாக ஊரில் அறிவிப்பு வந்தது. ஷஷ்வந்தின் கண்கள் மின்னின. அவனது நண்பர்கள் அவனது திறமையின் மீது நம்பிக்கை வைத்தனர். ஷஷ்வந்த், நீ கண்டிப்பா போகணும், உனக்கு நிச்சயம் இடம் கிடைக்கும் என்று உற்சாகப்படுத்தினர். அப்பாவிடம் அனுமதி கேட்பதுதான் பெரிய சவால். பயந்து கொண்டே கேட்டபோது அப்பா கோபத்துடன் மறுத்துவிட்டார். வேலை மெனக்கெட்டு போகாதே, வீட்டு பாடத்தை பார். ஷஷ்வந்த் மனம் தளரவில்லை. அவன் தனது கனவை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. நண்பர்களின் உதவியுடன் தேர்வு நடக்கும் இடத்திற்கு செல்ல முடிவெடுத்தான். மறுநாள் அதிகாலையில் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது தனது பழைய பந்துடன் புறப்பட்டான். தேர்வு மைதானம் பிரமாண்டமாக இருந்தது. ஷஷ்வந்த் பிளாஸ்டிக் பந்துக்கும் மற்றவர்கள் வைத்திருந்த பளபளப்பான லெதர் பந்துகளுக்கும் இருந்த வித்தியாசம் அவனை ஒரு கணம் சோர்வடையச் செய்தது. அங்கு வந்திருந்தவர்கள் அனைவரும் நல்ல உடைகள், புதிய பூட்ஸ்கள் அணிந்திருந்தனர். தேர்வின்போது ஷஷ்வந்த் தனது முழு திறமையையும் காட்டினான். அவன் ஓடினான், எதிராளிகளை ஏமாற்றினான், சரியாக பந்தை கடத்தினான். இறுதியாக கோலை நோக்கி அவன் உதைத்த அடி வலைக்குள்ளே புகுந்தபோது பயிற்சியாளர்கள் வியந்து போனார்கள். ஆனால் பூட்ஸ்கள் இல்லாததால் மற்ற வீரர்களைப் போல் அவனால் வேகமாக திரும்ப முடியவில்லை. இதை கவனித்த பயிற்சியாளர் ஒருவர், திறமை இருக்கு, ஆனால் இந்த பையனுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை போல என்று சத்தம் போட்டார்.
அடுத்த கட்ட தேர்வுக்கு தகுதி பெற்றவர்களின் பட்டியலில் ஷஷ்வந்தின் பெயர் இடம் பெறவில்லை. அவன் ஏமாற்றத்துடன் திரும்பி நடந்தான். அப்போது ஒரு சைக்கிள் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. அப்பா அவனுக்காக காத்திருந்தார். கோபத்துடன் அவர் எதுவும் பேசவில்லை. ஷஷ்வந்த் குனிந்த தலையுடன் சைக்கிளில் ஏறினான். வீட்டிற்கு வந்ததும் அப்பா ஒரு புதிய லெதர் கால்பந்து மற்றும் ஒரு ஜோடி பூட்ஸை அவனிடம் கொடுத்தார். இதை வாங்க நான் ஒரு வாரம் அதிகமா வேலை பார்த்தேன். உன்னுடைய திறமையை நான் நேரில் பார்க்கலைன்னாலும் உன் நண்பர்கள் வந்து நீ எவ்வளவு ஆர்வமா விளையாடுறன்னு சொன்னாங்க. வசதி இல்லன்னு உன் கனவை விட்டுடாதே. நீ ஜெயிக்கணும் ஷஷ்வந்த். எங்களுக்காக இல்ல, உனக்காக என்றார். ஷஷ்வந்த்க்கு பேச வார்த்தைகள் வரவில்லை. கண்களில் நீர் தளும்ப அப்பாவை இறுக்கி அணைத்து கொண்டான். அன்று முதல் ஷஷ்வந்திடம் இருந்த பிளாஸ்டிக் பந்து ஒரு நினைவு பொருளாக மாறியது. புதிய பந்தும் பூட்ஸும் அவனது நம்பிக்கையையும் வேகத்தையும் அதிகப்படுத்தின. அடுத்த ஆண்டு நடந்த அதே தேர்வில்
ஷஷ்வந்த் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி விளையாடினான். இந்த முறை அவன் குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டான்.
உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் ஷஷ்வந்த் விளையாடினான். அந்த ஆண்டு ஷஷ்வந்த் விளையாடிய அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை வென்றது. அந்தச் சிறுவனின் நட்சத்திரக் கனவு தனது அப்பாவின் அன்பாலும் தனது தளராத முயற்சியாலும் நிஜமானது. இச்சிறுகதையை பற்றி உங்கள் கருத்து என்ன? வேறு ஏதேனும் தலைப்பில் கதை வேண்டுமா? கொமெண்ட் பண்ணுங்க.